மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் tamilnadu மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்த ஒட்டுமொத்த காவிகளினுடைய சில்லறை வேலைகளை எல்லாம் திரைய கிழிச்சு, முகமூடிய கிழிச்சு அம்பலப்படுத்தி இருக்கிறது உச்ச நீதிமன்றம். தேர்தல் பத்திரமே ஜனநாயக விரோதம், அது ஊழலுக்கு வழிவகுக்கிற ஒரு திட்டம் அப்படின்றதுல உச்ச நீதிமன்றமும் தெளிவா இருக்கு. வணக்கம் தோழர்களே. இந்தியாவில் RSS BJP சங்க பரிவார் கும்பல் அம்பலப்பட்டு இருக்கிறது. ஒரு SBI வங்கி மூலமாக வாங்கிய தேர்தல் பத்திரத்துல அத்தனை ஊழலும் உள்ளடி வேலையும் நடந்திருக்கிறது. பொய்யும் பித்தலாட்டம் பண்ணி கார்ப்பரேட்டுகளை மிரட்டி, கார்ப்பரேட்டுகளுக்கு கால் கழுவி பல சலுகைகளை கொடுத்து கோடி கணக்கில் கொள்ளையடிச்சு வச்சிருக்கு இந்த காவி கும்பல் modi சர்க்கார். அதுலயும் 8000 சில்லற கோடி டொனேஷனா வாங்க முடியும்னா எத்தனை கேடு கட்டவர்களாக இருப்பான்னு பாருங்க. அதோட மட்டும் இல்லைங்க, 8000 கோடி பங்கு பத்திரத்துல மட்டும் இல்ல, இந்த பங்கு பத்திரத்துல வாங்குறதுக்கு ஊருப்பட்ட வேலை உள்ளடி வேலை பார்த்திருக்கு. அது இடி அனுப்பி மிரட்டி இருக்கு, ஐடி அனுப்பி மிரட்டி இருக்கு, கேஸ் போட்டுருவேன் மிரட்டி இருக்கு. மிரட்டி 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 காசை வாங்கி கல்லா கட்டி உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த ஒட்டுமொத்த காவிகளினுடைய சில்லறை வேலைகளை எல்லாம் திரைய கிழிச்சு, முகமூடிய கிழிச்சு அம்பலப்படுத்தி இருக்கிறது உச்ச நீதிமன்றம். இந்த உச்ச நீதிமன்றத்துல தான் குறுக்கா மறுக்கா ஓடிட்டு இருந்த காவிகளை, சும்மா சும்மா தொலை தொலைன்னுகிட்டு இருந்த காவிகளை பட்டுன்னு அடிச்சு புடனிலை சாத்தி ஓரமா உட்கார வச்சிருக்காரு சந்திரசூட். உனக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், வேற ஆள்கிட்ட வச்சுக்க அப்படின்னு எகிரி விட்டுருக்கிறாரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட். இதுல என்னன்னா, தேர்தல் பத்திரமே ஜனநாயக விரோதம், அது ஊழலுக்கு வழிவகுக்கிற ஒரு திட்டம் அப்படின்றதுல உச்ச நீதிமன்றமும் தெளிவா இருக்கு. கடந்த காலகட்டங்களில் இதை அறிவித்த உடனே கடுமையாக இதை எதிர்த்தவர்கள் கம்யூனிஸ்டுகள். அதுலயும் குறிப்பா ரெண்டே ரெண்டு கட்சி தான் ஒத்த ரூபா கூட இந்த பத்திரத்தின் மூலமா வாங்கல. ஒன்னு மார்க்சிஸ்ட் communist கட்சி, இன்னொன்னு இந்திய communist கட்சி. இடையில புகுந்துகிட்டு நம்ம அன்னை சீமான் கும்பல் வேற, இந்த இந்தியாவிலே நாங்கள் தான் ஒத்த ரூபா வாங்கல. முதல்ல அங்கீகாரத்தை வாங்கு, அங்கீகாரமே பெறாத உன்னையெல்லாம் கட்சினே மதிக்கலன்னு அர்த்தம். ஆனால் india முழுவதும் அங்கீகாரம் பெற்ற கேரளாவில் ஆட்சியில் இருக்கிற கட்சி, காசு நிறைய தேவைப்படும் india முழுவதும் வேலை செய்யறதுக்கு. ஆனாலும் கூட கார்பரேட்டுகள்கிட்ட வாங்க மாட்டோம் அப்படின்றத நாங்க தெளிவா இருக்கோம். அப்ப வாங்குறவங்க ஒரு சின்ன விஷயம் சொல்லவா, நிறைய பேர் கேட்கிறாங்க, ஏங்க பங்கு பத்திர ஊழல்னா ஏன் திமுக வாங்குது, ஏன் காங்கிரஸ் வாங்குது, ஏன் மம்தா பானர்ஜி வாங்கினாங்க, ஏன் அரவிந்த் கெஜ்ரிவால் வாங்கினாரு அப்படின்னு கேட்கிறாங்க. வெரி சிம்பிளா புரியும்படியா ஒரு பதில் சொல்லவா? நீங்க எதுக்குறீங்க, அப்புறம் ஏன் வாங்குனீங்க, இதான உங்க கேள்வி. நாம தொடர்ந்து இவிஎம் மெஷினை எதிர்க்கிறோம். இவிஎம் மெஷினை இனி கொண்டு வரக்கூடாதுன்னு சண்டை போடுறோம். இப்ப கூட உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கறிஞர் டெல்லியில கடுமையான போராட்டத்தை மக்களை திரட்டி செஞ்சாங்க. ஞாபகம் இருக்கா? ரைட். அப்ப நான் இவிஎம் மெஷினை எதுக்குறேன், ஆனா எனக்கு ஓட்டு போடுறதுக்கு கொடுத்துருக்கிற ஒரே வழி என்ன தெரியுமா? இவிஎம் மிஷின்ல தான் போட்டாகணும். நான் இவிஎம் மிஷினை எதுக்குறேன்றதுக்காக நான் இவிஎம் மிஷின்ல ஓட்டு போட மாட்டேன்னு சொல்ல முடியாது. அப்படி சொன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுருவாங்க, ஆஹா இவங்க எல்லாம் வீட்டுல இருப்பாங்கப்பா, மிச்சம் இருக்கிற ஓட்டை நம்மளே உள்ள உட்காந்து குத்தி ஜெயிச்சுக்கலாம்னு சந்தோஷப்படுங்க. புரியுதுங்களா? அப்ப அரசியல் கட்சிகளுக்கு வேற வழி இல்லை, டொனேஷன் வாங்கவே வாய்ப்பில்லாதனால அவங்க இதை பயன்படுத்த வேண்டிய நிர்பந்தத்துக்கு போறாங்க. அதையும் தாண்டி கம்யூனிஸ்டுகள் மாதிரி முடியாதியா, நான் 5 ரூபா 10 ரூபா உண்டியல கூட குலுக்கி வாங்கிக்கிறேன், ஓன்ட்ட வாங்க மாட்டேன்னு இருக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப தில்லு வேணும். அது வேற விஷயம். அப்படிதான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. தேர்தல் பத்திரத்துல அவ்வளோ ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அந்த வழக்கு படிப்படியா நடந்து கொண்டிருக்கிற வேலையில உச்ச நீதிமன்றத்தின் பார் கவுன்சிலுடைய தலைவர் ஆதிஸ் அகர்வால், இந்த ஆதிஸ் அகர்வால் என்ன பண்றாருன்னா பதபதைக்கிறாரு. ஏன்னா எதுக்கு இவருக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய பார் கவுன்சில் தலைவரா மார்க் வந்தாருன்னு தெரியும்ல, அந்த வேலையை செய்யணும்ல, அதனால கதறாரு. உடனடியாக இந்த தீர்ப்பு வந்த உடனே அடுத்த நாளே முர்மு அம்மாவுக்கு கடிதம் எழுதுறாரு, இந்த தீர்ப்பை நிறுத்தி வைங்க, முதல்ல இருந்து விசாரிங்க, இது இந்திய மக்களினுடைய ஜனநாயகத்துக்கு எதிரானது, இந்திய மக்கள், அரசியல்வாதிகள், கட்சிகள், இந்த பணம் கொடுத்திருக்க கார்பரேட்டுகள் எல்லாரையுமே அவமானப்படுத்துற வேலை, உலக நாடுகள் இந்தியாவை பார்த்துட்டு இருக்கு, இந்தியாவை அவமானமா பார்ப்பாங்க அப்படின்னு உருட்டி இருந்தார். இதுல என்னங்க அவமானப்படுறதுக்கு இருக்கு? நீ எல்லாத்தையும் ஏமாத்தி வாங்கி தின்றுருக்க, திருடனா திருடன் தானே சொல்லுவாங்க, இதுல அவமானப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. அது அந்த கும்பலுக்கு புரியல, கடிதம் எழுதிட்டு வந்தாரு. இந்த ஆதிஸ் அகர்வால் தான் அங்க இருக்கிற உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்களுடைய சங்கத்தினுடைய தலைவராகவும் இருக்கிறாரு. இதுல என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, அந்த சங்கத்தில் இருக்கிற மற்ற லாயர்ஸ், செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள், பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாரும் இவருடைய கடிதத்தை நிராகரிக்கின்றனர். அவ்வளவுதான் ஆதிஸ் அகர்வாலுக்கு அங்க மரியாதையே, நிராகரிக்கிறாங்க. நீ என்னையா சட்டு கொண்டு வந்த, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும், நீதிமன்றத்தை இது அவமதிப்பதாகும், இந்தியாவின் மரியாதைக்குரிய மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தின் அதிகாரத்தை மீறுற செயல் இந்த கடிதத்தை எழுதுறது, உச்ச நீதிமன்றத்தின் மாண்பை வெளியே அவமானகரமாக காட்டுகிற செயல் இது எனவே இந்த செயலில் ஈடுபட்ட அவரை, அவருடைய கடிதத்தை தனிப்பட்ட வகையில் அவர் எழுதுனதான் வைக்கணும், நாங்க சங்கத்துல இருக்கிறவங்க எழுதுனதா வைக்கக்கூடாது என்று சொல்லி சங்க உறுப்பினர்கள் அதை நிராகரித்திருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். அந்த பீஸ் தான் பிஜேபிக்காக உயிரை விட்டு ஓடின அவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, முந்தா நாள் நீதிமன்றத்துல வழக்காடிட்டு இருக்கும்போது குறுக்கா மறுக்கா ஓடினது மட்டும் இல்லாம தலைமை நீதிபதி சந்திரசூட் முன்னாடி போய் நின்னுட்டு, நான் ஏற்கனவே கடிதம் எழுதியிருக்கேன், மீண்டும் இதை முதல்ல இருந்து விசாரிக்கணும் கடிதம் எழுதியிருக்கேன், திரும்ப இதை வந்து சுயமோட்டோவா எடுத்து விசாரிக்கணும்னு கடிதம் எழுதியிருக்கேன் அப்படின்னு ஒரு உருட்டை. அதான் கடுப்பாயிட்டாரு சந்திரசூடே, நிறுத்து, நானும் உன்னைய கவனிச்சுக்கிட்டே இருக்கேன், ரொம்ப நாளா கவனிச்சிட்டு இருக்கேன், நீ ரொம்ப உருட்டுற, வச்சு செஞ்சிருவேன்னு செஞ்சுட்டாருங்க. 1 2 இல்ல 9000 கேள்வி கேட்டாரு. இங்க பாருங்க, நீங்க அந்த கடிதம் எழுதுனீங்கல்ல, அது உங்க விளம்பரத்துக்கு தானே, அதே முதல் பால்லே சிக்ஸர் தான், விளம்பரத்தானே எழுதுறாங்க. அதாவது வெளிமக்கள்கிட்ட போய் இவர் ரொம்ப நல்லவர், நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு அந்த நீதிமன்றத்துக்குள்ள இருக்கிற பார் கவுன்சிலே எதுக்குது, அங்க இருக்கிற லாயர்ஸ் எதுக்குறாங்க அப்படின்ற ஒரு போலி பிம்பத்தை கட்டமைக்கணும் தானே இந்த பீஸ் அப்படி ஆடுது. அப்ப அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் வேண்டும் தானே இதை செய்யறீங்க, உங்க விளம்பரத்துக்காக தானே இதை செய்யறீங்க என்று ஒரு அடி அடிச்சாரு பாருங்க. ஒரு மூத்த வழக்கறிஞர் நீங்க, பார் கவுன்சிலோடைய தலைவர் நீங்க, நீங்க சங்கத்திலையும் பொறுப்புல இருக்கிறீங்க, நீங்க தானே முன்னிருந்து தானா முன் வந்து எனக்கு கடிதம் எழுதுனது, எதுக்கு எழுதுனீங்க? விளம்பரத்துக்கு தானே, எங்களுக்கு எல்லாம் தெரியுங்க, இங்க பாருங்க உங்க சோழி நீங்க பாருங்க, நாங்க செய்வோம், நாங்க என்ன பண்ணணும் எங்களுக்கு தெரியும், நாங்க செய்வோம், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நீங்க இதுக்குள்ள தலையிடக்கூடாது, உங்க வேலையை நீங்க பாருங்க, இதுக்குள்ள தலையிடாதீங்க அப்படின்னு தலையிலே பொட்டேல்னு அடிச்சிட்டாரு. சும்மா சும்மா குறுக்க வந்துட்டு நான் வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்கேன், நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சும்மா சும்மா சொல்லிட்டே இருக்கவும், நீங்க இதுல தலையிடாதீங்க, எங்களுக்கு கட்டளையிடுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க, இதை செய்யுங்க அதை செய்யாதீங்க நீங்க சொல்லாதீங்க, என்னை எதுவும் காட்டமா சொல்ல வச்சிடாதீங்க, உங்க பேச்ச அருவருப்பா இருக்குன்னு இருக்காரு. அசிங்கம் அது, காவிகள் மேல விழுந்த அவமானம் அது. இங்க பாருங்க, என்னை கட்டாயப்படுத்தாதீங்க, நான் காட்டமா ஏதாவது சொல்லிட போறேன் அப்படின்னா என்னது, நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, இங்க பாரு என் வாயில ஏதாவது வந்துரும் அப்படின்வாங்கல்ல, அது போல காட்டமா ஏதாவது சொல்லிட போறேன், உங்களுடைய பேச்சு அருவருப்பாக இருக்கிறது என்று பேசியிருக்கிறார் சந்திரசூட். அப்ப என்ன அர்த்தம் தெரியுங்களா? காவிகள் கதறதோட இல்லாம நீதிமன்றத்தினுடைய வேலைகளை முடக்குகிற வேலையும் செய்கிறது. நீதிமன்றத்தை செயல்பட விடாம எப்படி வைக்கலாம், அதை எப்படி அடிச்சு காட்டலாம் அப்படின்ற வேலையும் செய்யுது. இதுக்கு இடையில சந்திரசூட் அவர்கள் இந்தியாவினுடைய சொலிசிட்டர் ஜெனரல் வந்து பேசிட்டே இருக்கும்போது இந்த 5 நீதிபதிகளை எந்திரிச்சு போற மாதிரி ஒரு வீடியோவை போலியா வெட்டி ஒட்டி பொய்யான பிரச்சாரத்தையும் இந்த கும்பல் பரப்பியிருக்கு. ஆயிரக்கணக்கான போஸ்டர்ஸ் அப்படியான வீடியோக்களோடு பரவி இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? சந்திரசூட் அவர்கள் மீதும் நீதிமன்றத்தின் மீதும் ஒரு அவமரியாதை உருவாக்குகிற உள்வேலை.
அதை ஆயிரக்கணக்கில் செஞ்சாங்கன்னா பல ஆயிரம் மடங்கு அது வெட்டி ஒட்டப்பட்ட வீடியோ அப்படின்னு india கூட்டணியும் மோடிக்கு எதிரானவர்களும் வச்சு அடிச்சு செஞ்சுட்டாங்க. இது போலி வீடியோயான்னு முழு வீடியோ போட்டு உரிச்சு விட்டாங்க. அப்ப அசிங்கப்பட்டு போச்சுங்க அங்கேயும். ஒன்னே கடிதம் எழுதி வாங்கப்பட்டாரு சொந்த சங்கத்துக்காரங்கிட்ட. ரெண்டாவது நீதிமன்றத்துல விவாதம் நடக்கும்போது குறுக்கும் மறுக்குமா ஓடி போய் நான் கடிதம் கொடுத்துருக்கேன், நான் கடிதம் கொடுத்துருக்கேன்னு சொல்லேர்னு அடி வாங்கி உட்கார்ந்தாரு. மூணாவது போலியாக அவங்க ஆளுகளை வச்சு ஒரு பரப்புரையை செஞ்சு அதுலயும் உண்மை வெளிப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்குது இந்த கும்பல். இது மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமா தேர்தல் பத்திரத்துல ஊழல் பண்ணது மட்டும் இல்ல, இன்னும் சில வேலைகள் பண்ணிருக்கு. இப்ப நான் வந்து கொடுத்த 15 நாளைக்குள்ள நான் கொடுத்து வாங்கணும். அந்த டேட்டு எக்ஸ்பிரி ஆகுங்களையும் நான் கொடுத்து பணமா மாத்திக்கணும். அப்படி நான் கொடுத்து பணமா மாத்தலைன்னா அந்த பணம் யார் வாங்கினாங்களோ அந்த பத்திரத்தை அவங்களுக்கே போயிடும். ஆனா பல முறை கோடிக்கணக்கான பணத்தை டேட்டே எக்ஸ்பிரி ஆகி போன பிறகும் அங்க போய் பேசி பேங்க் மூலமா டேட்டை மாத்தி உல்டா பண்ணி திரும்ப பணத்தை பூரா இவங்க அக்கௌண்ட்டுக்கு கொண்டு வந்திருக்கானுங்க. இப்ப புரியுதுங்களா? எக்ஸ்பிரியான தேர்தல் பத்திரத்தை திரும்ப கொண்டு போய் டேட்டை திருத்தி காசை பிடிங்கிருக்கு இந்த கும்பல். இதுங்க எவ்வளோ கேடு கிட்டவங்கன்றது இதுல நல்லா தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இது மட்டும் இல்லைங்க, சந்திரசூட் அவங்க பையனையும் பாருங்க, இவர் இந்தியாவிற்கு எதிராக இருக்கிறார், இவர் நாட்டுக்கு எதிரானவர்னு அவர் முன்னாடி சிஏஏ போராட்டத்தின் போது பேசியதை வைத்து அங்க இன்னொரு உருட்டும் உருட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு ஒண்ணு புரியுதா? நேர்மையா ஒரு தீர்ப்பு வந்தா அது உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருந்தாலும் தீர்ப்பை கொடுத்தவரை தூங்க விடாம அவருக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை இந்த கும்பல் கொடுக்கும். அவரும் விடலைங்க, விடவே இல்லை. அவரும் 6ஆம் தேதி இந்த மாசம் மார்ச் மாசம் 6ஆம் தேதி பத்திரத்தை ரிலீஸ் பண்ணி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. 5ஆம் தேதி போய் ஐயா நாங்க 30ஆம் தேதி கொடுக்குறோம் ஜூன்ல அப்படின்னு சொன்னாங்க. பல்ல உடைச்சிருவேன், நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்குள்ள கொடுத்துருக்கணும். அப்ப வெளியிட்டதுல என்னடான்னா பணத்தை கொடுத்தவங்க பேரு, பணத்தை கொடுத்தவங்க பேரு, எவ்வளவு அமௌண்ட்டு, ஆனா இந்த பணத்தை யாருக்கு கொடுத்தாங்கன்ற தகவல் இல்லை. புரியுதுங்களா? அரசியல் கட்சிகள் மொத்தமா வாங்கின பணம் இருக்கு, மத்த எந்த விவரமும் இல்லை. ஏற்கனவே டாடா, பிர்லா, அதானி, அம்பானி இந்த கும்பல்லாம் எவ்வளவு கொடுத்துச்சுனே தெரியல. பங்கு பத்திரத்துல அவங்க பேரே கிடையாது. இது ஒரு உள்ளடி வேலை. இதோட சேர்த்து இன்னொரு உள்ளடி வேலை என்னன்னா, இந்த நம்பரை கொடுக்காம வெளிப்படுத்திருக்காங்க. என்ன நம்பரு? ஒரு ஒரு பத்திரத்திற்கும் ஒரு சீரியல் நம்பர் இருக்கும். அந்த சீரியல் நம்பரை வெளியிடாம எனக்கு நானும் உட்காந்துருக்காங்க. அப்புறம் திரும்ப கூப்பிட்டு பல்லே போட்டுருவேன், மரியாதை உனக்கு அவ்வளவுதான். 21ஆம் தேதி, 21ஆம் தேதிக்குள்ள எல்லா டீட்டெயிலோட பேரு, எவ்வளவு காசு, யாரு கொடுத்தா, எப்ப கொடுத்தாங்க, எல்லா சீரியல் நம்பர் என்ன, எல்லாத்தோடையும் இங்க தேர்தல் பத்திரத்தை வெளியிட்டு ஆக வேண்டும் அப்படின்னு பொலேர்னு போட்டதோட இல்லாம இந்த மேல்முறையீடு செய்து எங்களை திரும்ப விசாரிக்கணும்னு இந்த பீஸ் கொடுத்துச்சுல, பட்டுன்னு அடிச்சு லெட்டர் தூக்கிட்டு ஓடிப்போ, முடிஞ்சு போனதெல்லாம் தூக்கிட்டு இங்க வரக்கூடாது, ஓடு ஓடு, அதை நாங்க தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு அறிவிச்சுட்டு இருக்காங்க. ஆக காவிகள் ஏதாவது ரூட்ல குறுக்க ஓடி வந்து ஒண்ணு தாமதப்படுத்தலாம், இல்லைன்னா ஏதாவது அவங்களுக்கு ஒரு மன உளைச்சலை கொடுக்கலாம், அல்லது கோர்ட்டோடைய வேலையை தடை செய்யலாம், அல்லது வேறு ஏதாவது இடைஞ்சலை கொடுக்கலாம்னு யோசிச்சு யோசிச்சு ஒன்னொன்னா கிளம்பி வந்துட்டு இருக்குங்க. சந்திரசூட் போன்ற நேர்மையானவர்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு, முடிவெடுக்கிற பொறுப்பு கிடைச்ச பிறகு அவர் நேர்மையான தீர்ப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த கும்பலுக்கு அது மிகப்பெரிய காண்டா. அவருக்கு காவிகள் காண்டாகிறதுன்னு புதுசா?